லட்டு சாப்பிட்டுட்டு டீ சாப்பிட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், டீயில் வந்து அந்த ஸ்வீட் இருக்குது, சுகர் இருக்கிறது நமக்கு தெரியாது. ஏன்? நம்மளுடைய நாக்கு வந்து அதை விட அதிகமான இனிப்பு சுவையை டேஸ்ட் பண்ணதுக்கப்புறமா இதில் உள்ள இனிப்பு நமக்கு தெரியாது. அப்போது தானாக இருந்து என்கொயரி பண்ணி அதில் டைம் ஸ்பெண்ட் பண்ணி நம்மளோட இருப்பினுடைய ஆனந்தத்தையும் அமைதியும் சுகத்தையும் பார்த்தோன்னே, முன்னாடி நீங்கள் ஃபோன் ஆர் எதை கொண்டு வந்து வைங்களேன், பொழுதுபோக்கு சாதனங்கள், அதில் சுகம் இருக்குது, ஆனந்தம் இருக்குது, இல்லைன்னு சொல்ல. ஆனால் அது இதோட கம்பேர் பண்ணும்போது ரொம்ப கம்மி. அதில் சி அதில் போய் என்னப்பா இருக்குது, அதில் ஒன்றுமே இல்லை, இது இருக்குது பாரு, இந்த இருப்பு இருக்குது பாரு, இன்னும் ஆனந்தமாக இருக்குது அப்படின்ற அந்த அந்த கம்பேர் பண்ணி பார்த்து நம்மளோட புத்தியே விவேகமாக நம்மளை அதிலெல்லாம் இருந்து நகர்த்தி உள்ளே கொண்டு போய் வைக்கிறத, நம்ம ஹிருதயத்தில் நம்மளை நிறுத்துறத நாம் அனுபவமாக பார்க்க முடியும். அப்போ என்ன ஆகும்னா, கனவு கனவுன்னு தெரியும், அதுக்கு சாட்சியாக இருப்போம். நனவும் கனவுதான்னு தெரிஞ்சு.